வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. DEVARAYA SWAMIGAL அருளிய கவசங்களில் மூன்றாவது திரு ஆவினன்குடி தண்டபாணி. திரு ஆவினன்குடி சிறக்கும் முருகா, குருபரா குமரா குழந்தை வேலாயுதா, சரவணை சண்முகா சதா சிவன் பாலா, இரவலர் தயாபரா ஏழை பங்காளா, பரமேஸ்வரிக்கு பாலா தயாபரா வரமெனக் கருள்வாய் வாமனன் மருகா, இரண்டாயிரம் வெள்ளம் யோகம் படைத்தவா, திரண்டாருகமனம் தீர்க்கம் படைத்தவர், லட்சத்திரு நான்கு நற்றம்பிமாருடன் பட்சத்துடனே பராசக்தி வேலதாய் வீரவாகு மிகுதள கர்த்தனாய் சூரசங்ஹாரா துஷ்டநிஷ்டூரா, கைலாயமேவும் கனக சிம்ஹாசனா மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா, அகத்திய மாமுனிக்கு அருந்தமிழ் உரைத்தவா, சுகத்திருமுருகாற்றுப்படை சொல்லிய நக்கீரன் நற்றமிழ் நலமென வினவி கை கீழ் வைக்கும் கனமிசை குதவா, திரு அருணகிரி திருப்புகழ் பாட இரும்புகழ் நாவில் எழுதிப் புகழ்ந்தவா, ஆயிரத்தெட்டாம் அருள் சிவதலத்தில் பாயிரம் தோத்திரம் பாடப் புகழ்ந்தவா, எண்ணாயிரம் சமண் எதிர்கழுவேற்றி விண்ணோர் குமாரன் வியாதியைத் தீர்த்தவா, குருவாம் பிரமனை கொடும் சிறை வைத்தே உரு பொருள் வேதம் உரைத்தாய் சிவனுடன் கருதி மெய்யோகம் சொல்லியது ஒரு முகம், அருள் பெருமயில் மீது அமர்ந்தது ஒரு முகம், வள்ளி தெய்வானையை மருவியது ஒரு முகம், தெள்ளு நான் முகன் போல் சிருஷ்டிப்பது ஒரு முகம், சூரனை வேலால் துணித்தது ஒரு முகம், ஆரணம் ஓதும் அருமறையடியார் தானவர் வேண்டுவ தருவது ஒரு முகம், ஞான முதல்வருக்கு நற்பிள்ளை பழனி திருப்பரங்கிரிவாழ் தேவா நமோ நம. பொருட்செந்தில் அம்பதி புறப்பாய் நமோ நம. ஏரகம் தனில் வாழ் இறைவா நமோ நம. கூரகம் ஆவினன் குடியாய் நமோ நம. சர்வசங்கரிக்குத் தனையாய் நமோ நம. உருசோலை மலை மேல் உகந்தாய் நமோ நம. எல்லா கிரிக்கும் இறைவா நமோ நம. சல்லாபமாக சண்முகத்துடனே எல்லா தலமும் இனிதெழுந்து அருளி உல்லாசத்துறும் ஓங்கார வடிவே மூலவட்டத்தில் முளைத்தெழும் ஜோதியை சாலமுக்கோணத் தந்த முச்சத்தியை வேலாயுதமுடன் விளங்கும் குஹனை சீலமார் வயலூர் சேந்தனை தேவனை கைலாசமேருவாகாசத்தில் கண்டு பைலாம்பூமியும் பங்கைய பார்வதி மேலும் பகலும் விண்ணுருவேத்தி நாற்கோணத்தில் நளினமாயர்ச்சனை கங்கை ஈசன் கருதிய நீர்ப்புரை செங்கண்மால் திருவும் சேர்ந்து செய் அர்ச்சனை அக்கினி நடுவே அமர்ந்த ருத்திரன் முக்கோண வட்டம் முதல் வாயுருத்திரி வாயரு கோணம் மகேஸ்வரன் மகேஸ்வரி ஐயும் கருநெல்லி வெண்சாரை தன்மேல் ஆகாச வட்டத்து அமர்ந்த சதாசிவன் பாகமாம் வெண்மை பராசக்தி கங்கை தந்திர அர்ச்சனை தலைமேல் கொண்டு மந்திர மூலத்தில் வாசியை கட்டி அக்கினி குதிரை ஆகாசத்தேவி மிக்கமாய்க் கருநெல்லி வெண்சாரை உண்பவர் பாகமாய் ரதமும் பகல் வழியாவர் சாகா வகையும் தன்னை அறிந்து ஐந்து ஜீவனுடன் ஐயஞ்சு கற்பமும் விந்தை உமை சிவன் மேன்மையும் காட்டி சந்திர சூரியர் தம்முடன் அக்கினி அந்திரனைக் கண்டு அறிந்தே இடமாய் சிந்தையுள் ஏற்று சிவசம்பு தன்னை மந்திர அர்ச்சனை வா சிவ என்று தேருமுகம் சென்னி சிவகிரி மீதில் ஆறுமுகமாய் அகத்துளே நின்று வாசல் ஒன்பதையும் வளமுடன் வைத்து யோசனை ஐங்கரன் உடன் விளையாடி மேலைக் கருநெல்லி வெண்சாரை உண்டு வாலைக் குழந்தை வடிவையும் காட்டி நரை திரை மாற்றி நாளையும் காட்டி உரை சிவயோகம் உபதேசம் செப்பி மனதில் பிரியாவங்கணமாக நினைத்தபடியே என் நெஞ்சிலிருந்து அதிசயம் என்றுன் அடியார்க்கிறங்கி மதியருள் வேலும் மயிலுடன் வந்து.
நானே நீயெனும் லட்சணத்துடனே தேனே என்னுளம் சிவகிரி எனவே ஆராதாரத்து ஆறுமுகமும் மாறாதிருக்கும் வடிவையும் காட்டி கனவிலும் நனவிலும் கண்டு உனைத் துதிக்க தனதென வந்து தயவுடன் இறங்கி சங்கொடு சக்கரம் சண்முக தரிசனம் எங்கு நினைத்தாலும் என் முன்னே வந்து அஷ்டாவதானம் அறிந்துடன் சொல்ல தட்டாத வாக்கும் சர்வ ஆபரணமும் இலக்கணம் இலக்கியம் இசையறிந்துரைக்கத் துலக்கிய காவியம் சொல் பிரபந்தம் எழுத்துச் சொற்பொருள் யாப்பலங்காரம் வாழ்த்தும் என்னாவினில் வந்து இனிதிருந்தே. அமுத வாக்குடன் அடியார்க்கு வாக்கும் சமுசார சாரமும் தானே நிஜமென வஜ்ர சரீரம் மந்திரவசீகரம் அட்சரம் யாவும் அடியேனுக்கு உதவி வல்லமை யோகம் வசீகர சக்தி நல்ல உன் பாதமும் நாடிய பொருளும் சகல கலை ஞானமும் தான் எனக்கருளி செகதல வசீகரம் திருவருள் செய்து வந்த கலிபிணி வல்வினை மாற்றி இந்திரன் தோகை எழில் மயிலேறி கிட்டவே வந்து கிருபை பாலிக்க அட்ட துட்டமுடன் அநேக மூர்க்கமாய் துட்ட தேவதையும் துட்ட பிசாசும் வெட்டுண்ட பேயும் விரிசடை பூதமும் வேதாளம் கூளிவிடும் பில்லி வஞ்சனை வேதாளம் துன்பப் பிசாசுகள் நடுங்க பதை பதைத்து அஞ்சிடப் பாசத்தால் கட்டி உதைத்து மிதித்து அங்கு உருட்டி நொறுக்கி சூலத்தால் குத்தி தூள் தூள் உருவி வேலாயுதத்தால் வீசிப் பருகி மழுவிட்டே விவடவாக்கினி போல் தழுவி அக்கினியாய்த் தானே எரித்து சிதம்பர சக்கரம் தேவி சக்கரம் மதம் பெரும் காளி வல்ல சக்கரம் மதியணி சம்பு சதாசிவ சக்கரம் பதி கர்ம வீரபத்திரன் சக்கரம் சிறுவைகுண்டம் திருமால் சக்கரம் அருள் பெருந்திகிரி அக்கினி சக்கரம் சண்முக சக்கரம் தண்டாயுதத்தால் விம்மடிக்கும் எல்லா சக்கரமும் ஏகரூபமாய் என் முன்னே நின்று வாகனத்துடன் என் மனத்தில் இருந்து தம்பனம் மோகனம் தயவாம் வசீகரம் இம்பமாகருடனம் மேவும் உச்சாடனம் வம்பதாம் பேதானம் வலிதரும் மாரணம் உம்பர்கள் ஏத்தும் உயிர்வித்வேடனம் தந்திர மந்திரம் தருமணி அட்சரம் உந்தன் விபூதி உடனே ஜபித்து கந்தனின் தோத்திர கவசமாய்க் காக்க.
எந்தன் மனத்துள் ஏது வேண்டியதும் தந்து ரட்சித்தருள் தயாபராச்சரணம். சந்தம் எனக்கருள் சண்முகாச்சரணம். சரணம் சரணம் ஷட்கோண இறைவா சரணம் சரணம் சத்ரு சங்காரா சரணம் சரணம் சரவணபவோம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம்.